உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
எம் சிந்து.
என்ன படிக்கிறீங்க?
+2 முடிச்சிட்டேன்.
siddha மெடிசன் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது எதுவும் ஐடியா இல்லை மேம்.
ஐடியா எதுவுமே இல்லையா? சித்த மருத்துவம் பற்றி தெரியாதா? ஓகே. periods அப்போ வயிற்று வலி வந்தால் என்ன பண்ணுறீங்க?
pain எதுவும் இது வரைக்கும் வரல.
வந்ததில்லை. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க.
ம்.
ஓகே. அஞ்சரை பெட்டினா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? கிச்சனில் அஞ்சரை பெட்டி எதுவும் இல்லையா? பாக்ஸ் மாதிரி எதனா வச்சுருக்காங்களா?
இருக்கும், அதில் பெருசாக இருக்கும், அதை காய்கறிலாம் போட்டு.
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா?
காய்கறியெல்லாம் போடுவாங்க. மற்றபடி வேறு எதுவும் தூள் ஐட்டம், மிளகு அந்த மாதிரிலாம் எதுவும் பார்த்தது இல்லையா? காய்கறி தான் வச்சுருக்காங்களா? ஓகேடா. உங்கள் பேர் என்ன?
ரஞ்சிதா.
என்ன படிச்சிருக்கீங்க?
எம்ஏ முடிச்சுங்கிறேன்.
ஓகே. siddha மெடிசன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? சித்த மருத்துவம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
இன்னும் தெரியாது.
எதுவுமே தெரியாதா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஓகே. வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்குதா கிச்சனில்?
ஆ, இருக்கு.
அதில் என்னென்ன இருக்குது?
கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கறி மசாலா தூள் இந்த மாதிரி.
ஆ ஆ ஆ சமைப்பீங்களா நீங்கள்? ஓகே. சித்த இது periods timeல வயிற்று வலி வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் அம்மா என்ன கொடுப்பாங்க?
எனக்கு வயிறு வலி வந்ததில்லை.
ஆ
ஆனால் வந்தால் இளநீ குடிக்க சொல்லுவாங்க, வெந்தயம் ஊற வச்சு குடிக்க சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
அப்புறம்
அவ்வளோதான். இது எல்லாம் ரொம்ப குளிர்ச்சின்றதுனால சாப்பிட சொல்கிறாங்க.
உளுத்த வடை அதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. ஆமாம், உளுத்த வடை.
வெந்தயம், இளநீ, உளுந்த வடை சாப்பிட சொல்கிறாங்களா?
ஆமாம்.
ஓகேடா, thank you. அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்கும்?
மஞ்சள் மிளகாத்தூள் அண்டு தனியாத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா.
ஆ ஆ ஓகே. ஆ, சிக்கன் மசாலா தூளா?
என்ன கொடுமை சரவணன்.
ஆ,
மட்டன் மசாலா தூள் இருக்கும்.
சமைச்சிருக்கீங்களா நீங்கள்? கிச்சன் போய் சமைச்சிருக்கீங்களா?
சமைச்சிருக்கேன்.
அதில் இதுதான் பார்த்துருக்கீங்களா? வேற ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன். கடுகு, மிளகு, ஜீரகம் எல்லாமே.
ஆ, கடுகு, மிளகு, சீரகம்.
ஆ ஆ உப்பு.
ஓகே. மஞ்சள் தூள் சொல்லியிருக்கீங்க. ஆ, உப்பு. Okay okay. வயிற்று வலி வந்தால் லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க.
ஆ.
ஓகே ஓகேடா, thank you. உங்கள் பேர் என்ன?
மேம்.
உங்கள் பேர் என்ன?
சசிகலா.
ஆ, என்ன படிச்சிருக்கீங்க?
10th படிச்சிருக்கேன்.
ஓகே. சித்த மருத்துவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சித்த மருத்துவம் பற்றி நான் வந்து இந்த சுகருக்கு, தைராய்டுக்கு இந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டால் நல்லா கேட்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இந்த நார்மல் டேப்லெட்ஸை விட சித்த மருத்துவம் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க.
ஓகே. periods timeல வயிற்று வலி வந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
periods டைம் அது எனக்கு pain வந்ததில்லை. எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்றது வந்து அந்த டைமில் இளநீ, அப்புறம் இந்த தயிர், இந்த மாதிரி வெறும் வயிற்றுலேயே குடிப்பாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் இந்த வெந்தயம் அந்த தண்ணி குடிப்பாங்க.
Okay okay.
அவ்வளோதான். அதுக்கு மேலே எனக்கு தெரியாது.
ஆ, அஞ்சரை பெட்டி வீட்டில் இருக்கா? அதில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
எங்கள் வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் இந்த பட்டை, லவங்கம், கடுகு, அதுக்கப்புறம் சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே தனித்தனியாக இருக்கும்.
ஆ,
அந்த பாக்ஸில் எவ்வளோ இருக்குமோ அது ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருப்பாங்க.
கவர் பண்ணுறீங்க.
ம்.
ஓகே ஓகேப்பா, thank you. உங்கள் பேர் என்ன?
சங்கீதா.
siddha மெடிசன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சித்தம் கால் வலி, இடுப்பு வலி அது பரவாயில்ல சொல்லுவாங்க.
ஆ, ஓகே. உங்கள் வீட்டில் கிச்சனில் போய் சமைச்சிருக்கீங்களா?
சமைச்சது
சமைச்சது இல்லையா?
சமைச்சிருக்கிறேன்.
அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்குது உங்கள் வீட்டில்?
கடுகு, சீரகம், மிளகு, அப்புறம் மஞ்சாத்தூள், மிளகுத்தூள்.
அதுதான் இருக்குது. ஓகே. periods timeல வயிற்று வலி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
வெந்தயம் சாப்பிடுவோங்க. அப்புறம் பாதாம் பிசின்.
ஓகே.
அது சாப்பிடுவோங்க. அப்புறம் தயிர், சக்கரை போட்டு குடிப்போங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா இது குடிப்போங்க.
ஓகே, ஓகேடா, thank you. உங்கள் பேர் என்ன? சசிகலா. சசிகலா தான் இங்கே சொன்னவங்களில் மிளகு, சீரகம் கூட வந்து பட்டை லவங்கம் வந்து சேர்த்து சொல்லியிருக்காங்க. அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த நோயுமே வராது நமக்கு. அதனால் பெஸ்ட்டாக சொன்னவங்களுக்கு சசிகலாவுக்கு நம்ம கொடுத்துடலாமா இந்த கிஃப்டை? கிளாப் பண்ணுங்க. பிரிங்கடா. அதே மாதிரி வயிற்று வலி வரும்பொழுது வெந்தயம் நீர் குடிக்கலான்னு சொன்னீங்க, அதுவும் பெஸ்ட்டு தான். இன்னொன்று வந்து சீரகம், ஓமம், பெருங்காயம். இதை வந்து நம்ம சீரகம் வந்து ஒரு 3 ஸ்பூன், ஓமம் வந்து 1 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நம்ம கஷாயமாக குடிக்கலாம். வயிற்று வலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பெருங்காயம் வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் இருக்கக்கூடிய அந்த தங்கு தீட்டெல்லாம் வெளியேறிடும். அதனால் யாருக்காவது வயிற்று வலி வந்தது அப்படின்னா சீரகம் ஓமம் போட்டு கஷாயம், அதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து குடிக்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் அஞ்சரைப்பட்டியில் என்னென்ன இருக்குன்னு போய் பாருங்கள். அதில் கண்டிப்பாக அதில் வந்து மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள்லாம் இருக்காது. சொன்னது நீங்கள் எல்லாரும் சொன்னது என்ன? மசாலா தூள். மிளகு தூளாவது ஒத்துக்கலாம், அதில் வந்து ஃபுல்லாக மசாலா தூள் தான். விட்டா பாவு பஜ்ஜி மசாலா தூள் கூட சொல்லுவீங்க.
இன்னும் அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க பசங்க.
ஓகே, இது என்னது?
இது அஞ்சரை பெட்டி தான்.
இதுதான் அஞ்சரைப்பட்டி. ஓகேவா? இதில் வந்து என்னென்ன மெயினாக இருக்கணும் அப்படின்னா சீரகம், மிளகு, ஓமம், வெந்தயம், பட்டை, லவங்கம், சோம்பு. இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் வீட்டில் வந்து இதில் எதனா மிஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் ஃபில் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மருத்துவ குறிப்பு இருக்குது. நம்ம சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரைப்பட்டி அப்படின்னே தனியாக ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. நன்றிப்பா. Thank you.